அக்கா வாயக்கா போய் பார்ப்போம். தட்டு என்னமோ இரநூறு தட்டு வச்சுக்கிறாங்களோ, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வாருவோம். வாயக்கா. ம் இங்கே ஏன் நின்றுக்கிட்டு என்னத்தை நம்ம பேசணும், வா போவோம். பார்த்தா சக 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 சகன்னு சொலிக்கிற ஒரு தட்டில் நூறு பவுன் நகையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ தட்டு வரிசையில். ஏட்டியா இருட்டி என்னன்னு கேட்போம். இத்தனை சட்டு சுருக்கில் ஒரே நாளில் இப்படி மாறி வந்து சம்மந்தி விட்ட ஆளுக நிச்சயதார்த்தம் பண்ணி பொண்ணை கூட்டுக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா என்னமோ நடந்துருக்குண்டான அர்த்தம். நேற்று முந்தானத்து இந்த அம்புஷத்தை போட்டு அம்மா கழி கட்டாளுவா. நமக்கு பிடிக்குது பிடிக்கல, ஆனால் அவ்வளோ கூட சண்டை போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட தானே வந்து பேசுகிறா கொள்றா. என்னன்னு அவளுக்கு நியாயம் வாங்குறது இல்லையா? சரி அது கூட விடு, ரெண்டாவது பட்சம்தான். ம் இவ்வளோ எப்படி தீம்மா பணம் காசு ஏழு தீ இவ்வளோக்கு ஒரு நிச்சயதார்த்தம் வைக்கிற அளவுக்கு அத்தனை ஆடு வெட்டுறாங்க. ம் பெரிய நல்ல சோடிப்பெல்லாம் பயங்கர சோடிப்பாக இருக்குது. ம் என்னம்மா அந்த அழகு கேசரி மொவர கட்டைக்கு எல்லாமே வைரத்தில் போட்டு இழைச்சிருக்கிறாளாமா. அங்கே பாத்தியா ஸ்டேஜ? ம் அந்த மேடையை பார்த்து பார் என்ன எப்படி இருக்கிறான்னு. ம் நல்லா பல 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 பலன்னு மின்னுறாள பருமா தேக்கு கணக்குல. ம் எப்படி டீ நாகாத்தா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு இவ்வளோலாம் தாண்டி விட்டால, பங்கசம் மொட்டை சேவடெல்லாம் தாண்டி விட்டால தாண்டி. ம் இத்தனை வ இத்தனை வைரமும் எங்கே வச்சுருந்தானோ தெரியலையே. நம்மக்கிட்ட ஒரு வைர மூக்குத்திக்கு கூட வழி கிடையாது. என்னமோ பொண்ணு பொண்ணுக்கு கிட்டத்தட்ட போட்டிருக்கிறாளாமா, பத்து இருபது லட்சத்துக்கு மேலே போட்டிருக்கிறாளாமா வைரத்தோடு. ஏ அக்கா தோட பத்து இருபது லட்சம்னா அப்போ மற்றதெல்லாம் வைரம் உண்டானாமா? என்ன அக்கா சொல்கிற? தோட பத்து இருபது லட்சமா? ஐயோ அப்படிப்பட்ட தோடா போட்டிருக்கிறாவோ. வாயக்கா போய் அந்த மேடையில் ஏறி என்ன ஏது மணமகனையும் மணமகளையும் பார்ப்போம். ம் என்னடி இது நூறே இருந்தாலும் கா என்னமோ அது ஒட்டின வயிறு ஒட்டி போய் மூஞ்சி கண்ணமெல்லாம் ஒட்டி போய் கிடந்தா கோண மூஞ்சி சிரிக்கி. ம் இப்போ என்னன்னா பளபளன்னு உக்காந்துக்கிட்டு ப பவழத்தாலையும் வைரத்தாலையும் இழைச்சிருக்கிறா பத்தியா அவ ஆட்டக்காரி. போகிற வர தெருவில் இந்த தெருவில் ஒரட்டி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போக முடியாது, ஒரட்டி புள்ளைய தூக்கிட்டு போக முடியாது. அம்மங்கழி கேப்பா. ஆனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு ஏயாக்கா இத்தனை பவுனை சேர்த்து வச்சிருக்கிறா பாரு வயிறுத்துலேயே. ம் நம்ம தான் குடு குடுப்பக்காரங்க மாரி வாயால் போட்டு அடிச்சுக்கிட்டு கடந்துருக்குறோம். நம்மளாம் ஒன்றும் பேசுகிறோமா? ஒரு தோடுக்கு ஒரு மூக்குத்தி குச்சிக்கு வழி உண்டா சொல்லு பார்ப்போம். என்னம்மா போ சி நம்மளும் தான் கிடக்குறோம் நாண்டுக்கிட்டு சாவ வழி தெரியாத. ம் ஆ என்னம்மா இதெல்லாம் பார்க்குறதுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது போ எனக்கு. ஏய் ஆமாம் ஏன் ஏன் ஓப்படியாக இருக்கிறாள, அவளும் நல்ல பணத்தில் தான் பிறந்தவ இருந்தவ. மவளுவோ மவனுவோ எல்லாம் நல்லா தான் சம்பாரிச்சாங்க. என்னம்மா அவள் மவளுக்கு கூட அவள் அப்படி போடலடி. ம் வயிறத்தில் இவ என்னென்ன வயிறத்துல இழைச்சிட்டு கிடக்கிறா இவ மொகர கட்டைக்கு. பாத்தியா யாக்கா ஆராய் அக்கா பாத்தியா முனியம்மா அக்காவை? என்னதான் இருந்தாலும் ரத்த பந்தம் விட்டு போகுமா சொல்லு பார்ப்போம். ஓப்படியாளுக்கு பிறந்தா என்ன, இந்த அக்காளுக்கு பிறந்தா என்ன? அவளுக்கு கூட போடலை, இவளுக்கு போட்டுக்கிட்டு நிறுத்துறா பாரு, ஆட்டாளுவ பாரு போட்டுக்கிட்டு என்ன சீனு போடுறாளுன்னு தானே சொல்கிறதுக்கு அர்த்தம். ம் என்னதான் தான் ஆடலைனாலும் தான் சட ஆடாமலா போகும். எம்மாடி பொல்லாத ஆளு அக்கா இந்த முனியம்மா அக்கா. இந்த அக்காவை நம்பவே முடியாது. என்னதான் இருந்தாலும் எல்லாம் ஒரு உரம்பு வச்சுவோ ஒரு வீட்டில் வாழ வந்தவர் தானே. என்னம்மா சரி போவோம் போ. சரி வாயா அந்த தட்டில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். ஏட்டியா ம் இவன் என்னட்டி ஒரு உரம்பச்சு மாரி பேசிட்டு கிடக்கிறாள?
எட்டியா என்னத்த போய் நோண்டி நோட பறிச்சு பார்க்க போகிறாங்க? எல்லாம் இருக்கிறத தான் இருக்க போடும். ம் எல்லா வீட்லையும் வைக்கிறத நீ பார்க்கலையா? என் மவனுக்கு தாய் கட்டினியா? தட்டு வருஷ கணக்கில் கொண்டு வந்தாங்களே பார்க்கலையே நீ? ம் என்னடி ம் தட்டு வருஷம் பார்க்க போகிறேன் தட்டு வருஷம் பார்க்க போன்ற அந்த ஆளை பற்றியா வெறி பிடிச்ச நாய் கணக்கில் நிற்கிறானே அவனே. ஒரு மாவ பொண்ணு பார்க்க வராங்க முத முத ஒரு சமீந்தார் வீட்டில். ம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்போம். நம்மள மாதிரி ஆளுங்க கூட நிற்கிறாங்களே, நமக்கு ஒரு நாலு லட்டு கொடுப்போம், போவோம் வருவோம் இல்லை. அந்த கடுப்பட்ட பையன் அவன் மண்ணாம்பாரு வேலை. லட்டையும் சாங்கிரியையும் வாடகைக்கு எடுத்து வந்து வச்சுவிட்டு கொண்டு போய் திரும்ப உரட்டியை தொட விடாத அளவுக்கு கொண்டு போய் கொடுத்தான் பார்த்தியா? அந்த மாதிரி பழப்பெல்லாம். ம் அப்படிப்பட்ட ஆள் நீ போய் கிட்ட போய் நின்று தொட்டு பார்க்கறது எடுத்து பார்க்குறதுலாம் வச்சேன்னு வச்சுக்கியான் அந்த கிறுக்கு பையன் ஒன்று என்ன கேள்வி கேட்பான்? கொஞ்சம் நஞ்ச கேள்வி கேட்பானா? ம் சொல்லு பார்ப்போம். நமக்கு யாரும் தேவையில்லாத வேலை. நம்ம வந்தோமா என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தோமா விசாரிச்சோமா என்ன போட்டிருக்குறாங்க பொண்ணுக்கு நகை நட்டு என்ன போட்டிருக்கிறான்னு கிட்டத்தில் போய் நின்று பாட்டுப்புட்டு போட்டாவில் போசு கொடுத்துப்புட்டு சாப்பிட்டு நல்லா ஒரு வாளி நிறையா கறி குழம்பு அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போனோமா இல்லையான்னு இல்லை விட்டு விட்டு என்ன இவ தேவையில்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு கட்டி முடியாமா? ஆ வாங்கிட்டு போவோம். அவ அழகு காய்கறி போட்டுக்கிற நகையெல்லாம் பார்ப்போம் வாங்கட்டி. நம்ம மாப்பிள்ளைக்காரன் உக்காந்துருக்குறான், என்ன ஏழுன்னு கேட்போம். என்னடா படிச்சுக்கிற, என்னடா உங்கள் வீட்டில் விவசாயம், என்னடா ஏழுடா, என்ன காசு வரட்டு போகிறது எப்படி வழி என்ன ஏழுன்னு விசாரிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்க நம்ம பேசுறதுக்கு கரெக்டாக இருக்க மாட்டி. அதுவும் கரெக்டு தானே அக்கா. இல்லாட்டி மோனிகா அக்கா சொல்கிறது கரெக்டு, நூற்றுக்கு நூறு கரெக்டு. வாட்டி பாவம். அதெல்லாம் விட இவ்வளோ மூணு பேர் நிற்கிறாளோ அப்புறம் முறுக்குக்கிட்டு என்னம்மா இவ்வளோ கலர்லேயே அவ்வளோ புடவை கட்டிக்கிட்டு என்னடி இது இவளுக்கு வந்த கொடுமையா? ம் என்னம்மா அழகு கேசரி தான் கட்டிக்கிட்டு கிடக்குறா. ம் புது மாப்பிள்ளை கட்டிக்கிட்டு போப்பாராளன்னு இவ்வளோ என்னடி எப்போ பாரு இந்த மேக்கப்பை போட்டுக்கிட்டு இதே மாதிரி நின்றுக்கிட்டு ஏ தலையெழுத்து கொடுமைய. ம் இவ எங்கே கூப்பிடுறாங்களோ இல்லை இவ்வளோ போயிடுவா போ போயிடுறாள் வட்டி. ஆ என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை ஒன்றும் வழங்கலை. ம் இப்போ ஒருத்தவங்க கூப்பிடாதே போய் நிற்கிறோமே இவ்வளோருக்குலாம் அந்த மாதிரி எண்ணமே இல்லை போல இருக்கு. கூப்பிடாமையே போகிறோமே என்ன நினைப்பாங்க, யாருன்னு நினைப்பாங்க, என்ன ஏழு எதுன்னு சொல்லுவாங்களோ கொல்லுவாங்களோ. ம் பொண்ணை விட நம்ம மேக்கப்பு பண்ணிக்கிட்டு நிற்கிறோமே, இந்த இப்போ இங்கே இருக்கிற பொம்பளைவெல்லாம் என்ன மாதிரி பேசுவாங்க, அப்படி என்னெல்லாம் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாத சென்மங்களாக இருக்கிற ஆளுவா. ம் இவ்வளோ மாமி ஆளுவளை சொல்லணும் பாரு, தான் நிற்கிறா பாரு ரெண்டு பேரும் செக்கால்ட்டி ஆறுவா. ம் ஒரு வாட்டி போனோம்னா ஒரு தூரத்தில் நின்று பார்த்தோம் சாப்பிட்டோம் வந்தோம்னு இல்லாத என்னட்டி உங்களுக்கு மேக்கப் வேண்டி கிடக்கு? எல்லா கல்யாணத்துக்கும் எல்லா ஆளுவருக்கும் நீங்கள் என்னட்டி மேக்கப் போட்டுக்கிட்டு நிற்கிறீங்க ம் அப்படின்னு கேட்க மாட்டேங்கிற ஆளுவா. நல்ல ஊரில் உலகத்தில் இல்லாதம்மா மருமகளை வளர்க்குற ஆளுவ விழுவா.
அப்பா நல்ல சமையல் வாசனை மூக்க தொலைக்குதுப்பா. புதுக்கோட்டை சமையல்னா சமையல் தான் போங்க. கறி வாசனை அப்படி தூக்குதே ஆளை. எந்த ஊர் ஆளுக வந்து சமைக்கிறாங்கன்னு தெரியலை. பரவாயில்ல, உங்கள் ச உங்கள் சம்மந்தியோட பையன் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காப்புலையாம் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டேப்பா. நல்ல காசு உள்ள கை போல இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஏப்பா நம்ம வருஷத்துக்கும் ஜென்மத்துக்கும் நம்ம சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா. என்னப்பா சொல்கிறீங்க?
நானும் அதைத்தாண்டா நினச்சிக்கிட்டு நிற்கிறேன். இல்லைன்னா உங்கள் ஆத்தா விட்டு நகை நூறு பவுனை எடுத்துக்கிட்டு வந்து வைப்பனே சொல்லு பார்ப்போம். பொண்ணு போட்டுக்கிற நகைகளோட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா இருக்குமாண்டா. பேசிக்கிற ஆளுவோ பொம்பளைவோ. ஆ காதில் போட்டுக்கிற தோடுலேருந்து காலில் போட்டுக்கிற கொலுசு வரைக்கும் எல்லாம் வ- வ- வைரமாமாட்டா. இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம லைஃப் லாங்கு வேலைக்கே போக வேண்டிய அவசியம் இல்லைடா. ம் என்ன சொல்கிற? நான் அதுக்காக தான் பொறுமையாக இருக்கிறேன். உன் அண்ணங்காரனுக்கும் மாப்பிள்ளைய பிடி பொண்ணை பிடிச்சி போச்சு, அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சி போச்சு. அதனால் என்னத்தை கண்டோம் என்னமோ இப்படி இழுத்து இழுத்துக்கிட்டு போனோம்னா ஒன்னனுக்கு ஒரு ரூபாய பொண்ணு கொடுக்க மாட்டான். ஒன்னனுக்கு வயசு ஆகிக்கிட்டே போகுது. இதுதான்டா கரெக்டு. சீக்கிரமாக கல்யாணத்தை முடித்த கையோட சொத்துல பாதி பங்கை எழுதி வாங்கிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பணும். அப்போ தான் நம்ம ஊரில் ஜமீன்தாரா மட்டும் இல்லை, பெரிய கோடீஸ்வரனாகவும் இருக்க முடியும். பேருக்கு மட்டும் ஜமீன்தாரா இருந்தோம் அவ்வளவு தாண்டா மவனே. அடுத்தது உனக்கு பொண்ணை பார்த்து உன் மூலியமாக ஏகப்பட்ட சொத்தை சுருட்டணும். நல்ல பொண்ணாக பார்க்கணும். எந்த ஊரில் நல்ல பொண்ணு வசதியான பொண்ணு இருக்குன்னு பார்த்து சொல்லுட்டா. நல்ல குடும்பம்ப்பா நீங்கள். வேலைக்கு போயெல்லாம் சம்பாதிக்க வேண்டியவே தேவையில்லை. நம்ம நம்ம பொண்ணை கட்டிக்கிட்டு பொண்ணு மூட்டில் வர முக்கும் வரதட்சணையை வச்சே நம்ம வாழ்ந்துக்கலாம், காலம் முச்சிரும். நல்ல ஐடியா. நீங்களும் இந்த ஐடியா தானே ஃபாலோ பண்ணீங்க எங்கள் அம்மா வீட்டில். சரி சரி இருக்கட்டும். சரி வாங்கப்பா போய் சாப்பிடுவோம். மூக்க தொலைக்குது, பசி தாங்க முடியலப்பா எனக்கு. இரு இரு, இந்த சம்மந்தி ஆள் நிற்கிறான். ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது, ஒரு நல்ல துணிமணி போடுவோம்னு இல்லை. இவன் வீட்டிலலாம் பொண்ணை எடுக்கிறத நினச்சா வேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறது? அவன் என்ன வேதனையில் இருக்கிறானோ யாருக்கு தெரியும். சரி சாப்பாடு எந்த பக்கம் போடுறாங்கன்னு கேட்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு லட்டை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து டேபிளுக்கு முன்னாடி வச்சுப்புட்டு நமக்கு ஒன்று கூட எடுத்து கொடுக்காத அளவுக்கு அனுப்பி விட்டவன் தானே இவன். இவன்கிட்ட என்னத்தை கேட்கறது, கேட்போம் இருந்தாலும். சரி அது இருக்கட்டும். ஏண்டா உன் சித்திக்காரி வந்திருக்காளா என்ன? அட வந்திருக்காங்கப்பா. அவங்க வராமல் எப்படி இருப்பாங்க? வந்திருக்காங்க, இருங்க. ஏப்பா எதுக்குப்பா கேட்குறீங்க? ம் சித்தியை எதுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அட லூசு பயமாவன, உன்னை ஏன் தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதட்டா. உன் சித்திகாரி உங்க அம்மாவை விட கொடுமைக்காரிடா. அவ வந்து என்ன நகை செய்கிறீங்க, என்ன பொண்ணுக்கு வரதட்சணை கொடுக்குறீங்க, ஏது என்னன்னு பேசத்தான் அவளை கேட்குறேன். ம் ஏன் சகலப்பாடி ஒருத்தவன் மிச்சர் பார்ட்டி வருவானே, அவன் எங்க? ஆடா அதை ஏன்ப்பா கேட்குறீங்க? ரெண்டு பேரும் பந்தியில் உட்காந்துக்கிறாங்க. மொத ஆளாக எங்கே போனாலும் சாப்பிட்றது தானே அவங்களுக்கு மொத வேலை. சாப்பிட்டு வருவாங்க. வாங்கப்பா நம்மளும் போய் சாப்பிடுவோம். <laughs> சம்மந்தி, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. காலையிலேருந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை. எங்கே இருக்குது இங்கே பந்தி? எங்கே போடுறாங்க? கொஞ்சம் கூப்பிட்டு போகிறீங்களா? மயக்கம் வருதுன்றான் பையன். அவனுக்கு சாப்பிடாம இருக்க முடியாது. கொஞ்சம் கொண்டு போய் விடுங்க, பசி தாங்க முடியலையா. சாப்பாடு கொடுத்துட்டு நானும் ஒரு எட்டு சாப்பிட்டு வரேன். பொண்ணு மாப்பிள்ளை இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாங்க. சொந்த பந்தமெல்லாம் வந்து மொய் நலுங்கு வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னத்தை பண்ணுறோம்? நம்ம த செவணுன்னு தானே நிற்கிறோம். நேரத்தோட போய் சாப்பிட்லாம்னு கொஞ்சம் கூட்டுக்கிட்டு போகிறீங்களா? இருங்க இருங்க சம்மந்தி, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. என் ம- மனைவி கிட்ட எந்த பக்கம் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ வேலைகளும் இழுத்து போட்டு செஞ்சு ஒரு நிமிஷம் இருங்க கேட்குறோம். ஏட்டியா ஏட்டி அம்ம நாகாத்தா இங்கே திரும்பட்டி கதை பேசுறதுல ஒன்றா நம்பரா நிப்பா பாருவேன்.
அட என்னய்யா, ம் என்ன நீங்கள் பேசிக்கிட்டு நிற்கிறீங்க? என்னத்துக்கு கூப்பிடுறீங்க? ஒரு கதை பேச விட மாட்டீங்கய்யா நீங்கள். ஏன் என்ன விஷயம்?
அட்டியா இந்த சம்மந்தி சோறு கேட்குறான்டி அதுக்கட்லையும். ஏட்டி சோறு சம சோறு போடுறதுக்கு சோறு என்ன விலைமுன்னு தெரிய மாட்டி உனக்கு? எனக்கு பாரு தேவையில்லாத சோறெல்லாம் கேட்குறாங்க. என்னடி பண்ண சொல்கிற என்னைய? எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது பாரு.
அட எடுபட்ட மனுஷா, ம் ஒரு சம்மண்டி ஆளு தானே அவரு. நீ என்னய்யா வீட்டில் இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிற? இன்றைக்கி நம்ம வீட்டில் நிச்சயதார்த்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம மவங்காரன் பணம் கொடுத்து லட்சக்கணக்கில் அங்கே ஆடு வெட்டி சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு சம்மந்திக்கும் பணம் சோறு போட முடியாதுன்றியடா பைத்தியக்கார பயலா. ம் உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறது? லட்டை நீ வாடகை கெட்டு வந்து வச்சுக்கிட்டு அப்போவே திங்கால அளக்குறான் பண்ணிக்கிட்டு கிடந்த. நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சாட்டா மாமங்காரன் காசை போட்டு அனுப்பி சோறு நல்லபடியாக போடுங்க எல்லாருக்குன்னு சொல்லியிருக்கிறான். ம் சோறு போடுற கதை கூட தெரியாது. நீ எல்லாம் ஒரு அப்பன்னு வந்துட்ட பொண்ணுக்கு. ம் என்னட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியல. ஒழுங்காக அவரை இட்டுக்கிட்டு போ. தோட்டத்துக்கு முன்னாடி பண்டி நடந்துக்கிட்டு இருக்கு. ஊர்பட்ட சனம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நிச்சயதார்த்தத்துக்கு வர்ற சனமெல்லாம் எங்கே போய் சாப்பிடும்? என்ன பண்ணும்? சும்மா அவன் அவளுக்கு காசை கொடுத்துக்கிட்டு நலங்கு வச்சுக்கிட்டு மட்டும் போவாளுவல வரவளுவா. என்னடா அப்படி போய் வாயில எதுவும் வந்துற போடும். ம் ம் ம்
ஏட்டி எனக்கு இது தெரியவ தெரியாதாட்டியா? ஆ என்னடி உன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு சோறு கடா கறி போட்டு ஆக்கி போடுற கணக்கு எனக்கு தெரியலையே. ம் இவ்வளவு காசு இருக்கிறதுக்கு நம்ம மவளுக்கு ஏதாவது செஞ்சு அனுப்பலாமா? அறிவு கட்ட பையன் என்ன ஒரு வார்த்தை கலக்காத அவன் பட்டிலே அவன் உருப்பட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே. சோறெல்லாம் போடுறதுக்கு என்னடி இவனை முராசுக்கார பயலா அவன்? இருக்கட்டும் இருக்கட்டும், வெளிநாட்டிலேருந்து வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறோம். ம் என்ன நம்ம வர்றவங்க நாலு பூவை தூக்கி போட்டு போட்டு ஒரு ஒரு சாக்லேட்டோட போய் விடுவாங்கன்னு பார்த்தா பின்னாடி ஒரு சோறே போடுறாங்களா? இது கூட தெரியாத நானும் நிற்கிறேன் பாரு. இந்த ஆள் சோற்றுக்கு சட்டவன் போல இருக்குட்டி, வந்ததும் வராதும் நடந்ததும் நடக்காதும் சோறு கேட்குறான் சம்மந்தி. என்னத்தை சொல்கிறது, கடுப்பு ஏற்றுக்கிறேன். வர்றவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டுன்னு கடைசியில் உட்காந்து தின்னா என்ன கேடு?
இங்க பாருயா, ம் நீ உன் மவளை கட்டி கொடுக்க போறியா இல்லை வீட்டில் வச்சுக்க போறியா? ம் ம் வீட்டில் வச்சுக்கிட்டு ஊருக்காராண்டா போடணும் உன் மவளை. ம் என்னம்மா சம்மந்தி மனசு மாறி வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி பொண்ணை கூட்டுக்கிட்டு போகிறோம்னு வந்துருக்குறாங்க. நீ என்னென்ன சோறு போடுறதுக்கு கஷ்டப்படுறிய? இன்னைக்கு சோறு போட்டா இனிமேல் உன் மவக்காரி இங்கே இனிமேல் இருக்க மாட்டா. நீ சோறு போடலைன்னு வச்சுக்க, இன்னும் கால காலத்துக்கு எத்தனை காலம் அழிஞ்சாலும் உன் மவ கையில் நீ உத வாங்கியே சாவணும் பார்த்துக்க. பைத்தியக்காரா. ம் சம்மந்தி சோறு கேட்கறாராம், அது கொண்டு போய் காட்டி சோறு சாப்பிட விட மாட்டாராம். மூஞ்சி மொசர கட்டையும் பாரு. உன் கரும்பித்தனத்துக்கு ஒரு எல்லை இல்லையோ. ஒழுங்கு மரியாதையாக போய் சட்டையை போடு, சட்டையை போ. ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது, சட்டை போட துப்பு கிடையாது. க கடை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு கடை.
ஐயோ என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரி. வாங்க சம்மந்தி போவோம், தோட்டத்தில் தான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சி வேலை செஞ்சதில் ஒன்றும் முடியலை. எனக்கு எங்கே என்ன நடக்குன்னே தெரியலை. அப்போ மவன்காரன் தான் வெளிநாட்டிலேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கிறான் போட்டுருக்கு. வாங்க தோட்டத்து பக்கம் தான் சாப்பாடு போடுறாங்க. என்ன ஆளுங்களோ தெரியலப்பா, சோறு கொடுக்கறதுக்கு இவ்வளவு நேரம் பேசுகிறாங்க. ம் ஒரு மாப்பிள்ளையோட தம்பி ஒரு மாப்பிள்ளையோட அப்பாக்காரன்ற மாதிரி அதை கொஞ்சம் கூட கிடையாது. போடா மவனே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். உன் சிட்டிக்காரி வந்துருக்குறாள்ல, அவளை வச்சு இனிமேல் போட வேண்டியதான் நம்ம நாடகத்தை.